மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு மக்களை உலக அளவில் வந்து வழிநடத்தி கொண்டு போயிட்டுருக்காங்க. மூணாவது இடத்துல, அதாவது பத்தாவது இடத்துல இருந்த பொருளாதாரம் நிலைமை இன்றைக்கி வந்து மூணாவது இடத்துக்கு வந்து உயர்த்தியிருக்கிறாரு நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்திய இராணுவத்தினுடைய பலத்தையும் வந்து அதிகரிச்சிருக்கிறாரு. ஆறாவது ஏழாவது இருந்த பொசிஷனில் இருந்து இன்றைக்கி மூணாவது வலிமையான இராணுவமாக மாற்றிருக்கிறாரு நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி. சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், அண்டை நாடுகள் வந்து பாகிஸ்தான், பங்களாதேஷ், சைனா, இலங்கை முதற்கொண்டு நம்மளை வந்து சீண்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இலங்கையினுடைய மக்கள் தொகை வந்து ரெண்டரை கோடி தான். நம்மளுடைய மக்கள் தொகை நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டை, ரெண்டரை கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு நம்மளை சும்மா சும்மா வந்து சீண்டி பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. நம்ம தமிழக மீனவர்களை கொண்டு போய் வைக்க வேண்டியது, அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்க வேண்டியது, விடுறதில்லை, ஏதாவது டிமாண்ட் பண்ண வேண்டியது, நம்ம தமிழக மீனவர்கள் கொண்டு போன போட்டை வந்து உடச்செறிஞ்சிடுறது, இல்லை டேமேஜ் பண்ணிடுறது, இப்படி பல விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருந்து அது மூலமாக தமிழக மீனவர்களையும் கொண்டுக்கிட்டு வேற இருந்தாங்க. இதில் வந்து இதுக்கு முன்னாடி இருந்து யூபிஏ கவர்மெண்ட் வந்து, அதாவது காங்கிரஸ் தலைமையிலான அரசாங்கம் வந்து கண்டுக்காமல் இருந்துச்சு. அதே மாதிரி பாகிஸ்தான் வந்து ஒரு பக்கத்து இருந்து இன்ஃபில்ட்ரேஷன் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அடிக்கடி காஷ்மீரில் வந்து மிகப்பெரிய ஒரு கொடுமையெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி காலகட்டங்கள் அப்படியே வந்து மாறிக்கிச்சு. சைனாக்காரன் முத கொண்டு அடிக்கடி நம்மளை டிமாண்ட் பண்ணிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு தான் இருந்தான். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழக மீனவர்களை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறது நமது மத்திய அரசாங்கம். என்ன செய்தார் மோடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களே இங்கே தமிழ்நாட்டில் கேள்வி, அவங்களுக்கான பதில் மோடி வந்து என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டிங்கன்னா தமிழக மீனவர்களை பாதுகாத்திருக்கிறார். இன்றைக்கி வந்து ஒரு ஆளோட இன்றைக்கி பிடிச்சிட்டு அரெஸ்ட் பண்ண முடியலை, இலங்கை இராணுவத்தினால முடியலை. அப்படியே மீறி அரெஸ்ட் பண்ணாலும் கூட மத்திய அரசாங்கம் தலையிட்டு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அவங்களுக்கு உண்டான நிவாரணத்தை வந்து கொடுத்துட்றாங்க. இடையில இடையிலோட ஒரு தடவை அண்ணாமலை வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து மாநில தலைவராக இருக்கும்போது அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அண்ணாமலை வந்து உடனடியாக நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர்ட்டையும் பேசி, ஜெய்சங்கர் அவர்கள்ட்டையும் பேசி, பாரத பிரதமர்கிட்டையும் பேசி, உள்துறை அமைச்சர்கிட்டையும் பேசி தமிழக மீனவர்களை பத்திரமாக கொண்டு வந்து சேர்த்தார் நமது மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். அவருக்கு அந்த அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு உண்டு, அந்த அளவுக்கு அவருக்கு வலிமை உண்டு. மக்களை நடத்த வழி நடத்தக்கூடிய, மக்களை வந்து பாதுகாக்கக்கூடிய வலிமை நமது அண்ணாமலை அவர்களுக்கும் நமது அமித்ஷாஜி அவர்களுக்கும் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் உண்டு என்பதை நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன செய்தார் மோடி? மோடி நிறைய விஷயம் செஞ்சிருக்கிறார். அதுக்கு ஒரு உதாரணத்தை ஆல்ரெடி சொல்லிட்டேன். அடுத்து அவர் வந்து பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸை வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறார். தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அதை மறுக்குது. P M Shri schools, Navodaya schools, Kendriya Vidyalaya schools, இப்படி பல சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸை வந்து கொடுக்கறதுக்கு மத்திய அரசாங்கம் ரெடியாக இருக்குது. ஆனால் நமது மாநில அரசாங்கம் வந்து தடுக்குது. ஏன்னா இவங்களுடைய பொழப்பு போயிடும். ஏன்னா ஒவ்வொரு மினிஸ்டர்கிட்டையும் வந்து அஞ்சஞ்சு ஸ்கூல்ஸு இந்த மாதிரி நிறையா இருக்குது. நான் விளக்கமாக சொல்ல விரும்பலை, மக்களாகிய உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு மினிஸ்டர்கிட்டையும் பதினஞ்சு காலேஜு, அஞ்சாறு ஸ்கூல்ஸு, பாலிடெக்னிக்கு, இன்னும் கம்பெனிஸ், நிறையா கம்பெனிஸு, ஃபேக்ட்ரிஸு, இப்படி பிஸ்னஸ் வந்து பயங்கரமான பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, சாராய கம்பெனி உள்பட. அதே மாதிரி ஸ்கூல்ஸ் வந்து இந்த C B S E schools, Navodaya schools, P M Shri ஸ்கூல்ஸாக உள்ளே வந்துருச்சுன்னா இவங்களுடைய பொழப்புல மண் விழுந்துரும்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல்ஸை வந்து உள்ளே விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம ஒரு பிள்ளைக்கு ஒன்றரை லட்ச ரூபா செலவழிச்சுக்கிட்டு இருக்கோம் எல்கேஜி படிக்கிறதுக்கு. இதே பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸ் வந்துச்சுன்னா பத்து பைசா செலவு இல்லை. பத்து பைசா செலவு இல்லாமல் நம்ம போய் படிக்கலாம். உதாரணத்துக்கு நீட் வந்ததுலேருந்து நீட் வந்ததுலேருந்து சாதாரண மா சாதாரண ஏழை குடும்ப மா குழந்தைகள் வந்து வெறும் பதினோராயிரம் ரூபா கட்டி இன்றைக்கி படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் நிறையா இருக்குது. சுற்றி வர வந்து உதாரணம் வந்து நிறையா இருக்குது. இதில் யாரும் மறுக்க முடியாது. இந்த உண்மையை யாரும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. நானும் நிறைய இடத்துல வந்து அதை பற்றின விஷயங்கள்லாம் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்மளோட குழந்தைகள் சாதாரண வேலையில் இருப்பாங்க, அப்பா அம்மா. அவங்களால வந்து ஒரு கோடி ரூபாயோ இது இந்த நீட் வராட்டி அவங்களால வந்து இந்த எம்பிபிஎஸ்ங்கிற கனவே வந்து கனவாகவே இருக்குமே தவிர அவங்க எம்பிபிஎஸ்லாம் படிக்க முடியாது. இந்த நீட் வந்து வந்ததுனால நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த நீட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால சாதாரண குழந்தைகள் கூட இன்றைக்கி ஒரு பெரிய மருத்துவராகக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த மக்களுக்காக செய்திருக்கிறார். என்ன செய்தார் மோடி அப்படிங்கிறதுக்கு இது ரெண்டாவது உதாரணம். கரீப் கல்யாண் திட்டத்தின் மூலமாக அனைவருக்குமான உணவு, யாரும் பசியோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் எல்லா நான் தமிழ் எல்லா மாநிலங்களுக்கும் எல்லா ரேஷன் கார்டுகளுக்கும் மாநிலத்தில் அனைத்து மக்களுக்கும் இருபத்தஞ்சி கிலோ அரிசி வந்து கொடுத்துட்டு இருக்கிறார் இன்றைக்கி வரைக்கும். இது வந்து தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கல, மத்திய அரசாங்கம் தான் கொடுக்குது என்பதை இந்த உண்மையை வந்து யாரும் வந்து மறந்துடாதீங்க. பிடிஎஸ் சிஸ்டத்தின் மூலமாக அரிசி வந்து நெல் முதல் கொள் நெல்லை வந்து கொள்முதல் பண்ணுறாங்க. அதுக்கு மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா வந்து ரெண்டாயிரத்தி நம்மளுடைய மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கம் வெறும் நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான் கொடுக்குறாங்க. கொடுத்துவிட்டு நாங்கள் தான் கொடுத்தோம் நாங்கள் தான் கொடுத்தோம்னு சொல்லி ஒரு ஒரு பொய்யை வந்து அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் எந்த விதமான பெரிய ஒரு திட்டங்களை வந்து மாநில அரசாங்கம் மக்களுக்காக செய்ததில்லை. செய்கிறத ஃபுல்லாக வந்து நமது மத்திய அரசாங்கம் தான். அதுவும் த நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கம் மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்குது என்பதை வந்து மக்கள் மறந்துடக்கூடாது. கொரோனா காலகட்டத்தில் கொரோனா இன்ஜெக்ஷன் போட்டாங்க, எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக போட்டாங்க.
அப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் வந்து ரொம்ப போட்டி போட்டு இந்த கொரோனா இன்ஜெக்ஷனுக்கு வந்து நம்ம வந்து இங்கே கோவேக்சின், கோவிஷீல்டு இன்ஜெக்ஷன் போட்டோம். வெளிநாட்டிலிருந்து வந்து ஜ சில கம்பெனிகள், அமெரிக்க கம்பெனிகள் வந்து போட்டி போட்டுச்சு. அதெல்லாம் தடுத்து நிப்பாட்டிட்டு இந்திய பணத்தை இந்தியாவுக்குள்ளேயே வந்து செலவழிக்கணும், இந்திய கம்பெனிக்கு தான் வந்து இந்த மருந்தை வந்து தயாரிக்க வச்சு ஃப்ரீயாக வந்து மத்திய அரசாங்கம் வந்து எல்லா மக்களுக்கும், கிட்டத்தட்ட நூறு கோடி மக்களுக்கு, நூற்றி நா இரு இருபது கோடி மக்களுக்கும் ஃப்ரீயான டோஸ், ஃப்ரீ டோஸ் போட்டு கொரோனா இன்ஜெக்ஷனில் அந்த கொரோனா டைமில் வந்து அந்த இன்ஜெக்ஷன் போட்டு, கோவிஷீல்டு, கோவேக்சின் இன்ஜெக்ஷன் போட்டு மக்களை வந்து நோய்கிட்ட இருந்து காப்பாற்றினார், இறப்புகளை வந்து தடுத்தார் நமது பாரத திரு நரேந்திர மோடி அவர்கள். இதை யாரும் மறக்க முடியாது, மறக்கவும் முடியாது. என்ன செய்தார் மோடி அப்படின்னு கேள்வி கேட்குறவங்களுக்கு இந்த பதில். இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அதே ஏழை குழந்தைகளுக்கு, அதாவது சாரி ஏழை ஏழ்மையான நிலைமையில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஐயாயிரம் ரூபா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவங்க குழந்தைகள், அவங்க குழந்தை பெற்றுக்கும் போது அந்த குழந்தை அந்த குழந்தையானது நல்ல ஊட்டச்சத்து மிக்க குழந்தையாக பிறக்கணுங்கிறதுக்காக ஒரு ஒரு நல்ல ஒரு திட்டத்தில், நல்ல ஒரு யோசனையில் அந்த திட்டத்தை நமது மத்திய அரசாங்கம், நமது பாரத திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் எடுத்துக்காங்க, இராணுவ ப்ராஜெக்ட்ஸ் எடுத்துக்காங்க, எல்லாம் மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக உள்ளூர் மக்களுக்கு வந்து வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இன்றைக்கி சாதாரண குண்டூசிலிருந்து பீரங்கி பீரங்கி முதல் ஏர்கிராஃப்ட் வரைக்கும், மிஷ மிசைல் வரைக்கும் இங்கே லோக்கல் மேக்கு தான் தயாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து உலக நாடுகளோட ஒப்பந்தம் போட்டு, புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு இன்றைக்கி இண்டஸ்ட்ரியை வந்து உள்ளுக்கே ஆரம்பித்து உள்ளூர் மக்களுக்கும் உள்ளூரில் இருக்கக்கூடிய நம்ம மக்களுக்கும் வேலை கிடைக்கணும், அதே சமயத்தில் எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து தயாரிக்கணும், மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக நமது நாட்டிலே தயாரிக்கணுங்கிற ஒரு முனைப்போட மேக் இன் இந்தியா திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் முத்ரா லோன், முத்ரா ஸ்கீம்ஸ் மூலமாக எந்த விதமான அடமும் அடமானமும் இல்லாமல் பிஸ்னஸ் லோன் வந்து வெறும் பதினஞ்சு நாள் இருபது நாளில் வந்து கிடைக்கும். இதுக்கு முன்னாடி போனீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அதாவது முத முந்தைய அரசாங்கத்தில் நடந்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி நீங்கள் போய் லோன் கேட்டிங்கன்னா உங்களை பேங்க் வந்து அலக்கழிச்சிடும். எம்ஓடி கொண்டு பண்ணி கொண்டு வாங்க, மெமோரண்டம் ஆஃப் டெபாசிட்ஸ் பண்ணி கொண்டு வாங்க, இன்ஜினியர் வேல்யூவேஷன் சர்டிஃபிகேட் கொடுங்க, லீகல் ஒப்பீனியன் கொடுங்க, அப்படி இப்படின்னு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கடத்தி உங்களுக்கு வந்து லோன் வந்து சாங்ஷன் பண்ணுவாங்க, இல்லை சாங்ஷன் பண்ணாமல் போவாங்க, அது வந்து சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளில் வந்து உங்களுக்கு உண்டான முத்ரா ஸ்கீம்ஸ் மூலமாக உங்களுக்கு உண்டான லோன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு வந்து வீடு வீடு கட்டும் திட்டம், அதாவது அனைவருக்கும், அதாவது பெண்களுக்கு, அதாவது பெண்கள் வந்து சுயசார்பு அடையணும், செல்ஃப் சஃபிஷியன்சி அடையணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக பிரதமர் மந்திரினுடைய இந்த வீடு திட்டத்தின் மூலமாக பெண்கள் பேர்லேயே பதிஞ்சு கொடுக்குறாரு அந்த வீட்டு வீடு வீடுகளை. அதே மாதிரி முத்ரா ஸ்கீம்ஸு, இப்படி பல ஸ்கீம்ஸில் இன்ட்ரடியூஸ் பண்ணி இன்றைக்கி கிராஸ் ரூட் லெவலில் போய் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிட்டு இருக்கிறார் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். இன்றைய வரக்கூடிய தேர்தலில் அனைத்து அனைவரும் இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு நமது என்டிஏ அரசாங்கத்துக்கு உங்களுடைய வாக்கை செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். அண்ணாமலை வாழ்க, மோடிஜி வாழ்க.